East FM நேயர்களுக்கு வணக்கம். நாங்கள் இந்த வீடியோவில் எதை பார்க்க போகிறோம்னு சொன்னால், இணைய வசதி இல்லாமல் வாழும் மக்கள் எந்த நாட்டில் அதிகமாக வாழ்கிறார்கள் என்பதை தான் பார்க்க போகிறோம். குறிப்பாக இந்த டிஜிட்டல் உலகத்தில் வந்து இணைய வசதி இன்னுமுமே இல்லாமல் இருக்குதா என்பது ஒரு ஆச்சரியம் தரும் விஷயமாக இருக்கிறது. அதுவும் குறிப்பாக முதல் 10 இடங்களில் இந்த பட்டியலில் இருக்கும் நாடுகள் வந்து ஆசியா கண்டத்திலும் ஆப்பிரிக்கா கண்டத்திலும் இருக்கும் நாடுகளாக தான் இருக்கிறது. அதிலும் பார்த்தீங்கன்னு சொன்னால் மிக அதிக வேகமாக வளர்ந்து வரும் பொருளாதாரத்தை கொண்ட இந்தியா மற்றும் சைனாவும் கூட இந்த பட்டியலில் இருக்கிறது வந்து ஒரு ஆச்சரியம் தரும் விஷயமாகத்தான் இருக்கிறது. முதல் 6 இடங்களில் எந்தெந்த நாடுகள் என்று தான் நாங்கள் பார்க்க போகிறோம். பங்களாதேஷும் 6வது இடத்தில் இருக்கின்றது. இதில் வந்து 96 மில்லியன் மக்கள் இன்னுமுமே இணைய வசதி இல்லாமல் வாழ்கிறார்கள். ஐந்தாவது இடத்தில் எத்தியோப்பியா, 103 மில்லியன் மக்கள் இணைய வசதி இல்லாமல் இருக்கிறார்கள். நான்காவது இடத்தில் நைஜீரியா இருக்கின்றது. அதில் 123 மில்லியன் மக்கள் இன்னுமுமே இணைய வசதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மூன்றாவது இடத்தில் பாகிஸ்தான், அதில் கூட 132 மில்லியன் மக்கள் வந்து இணைய வசதி இல்லாமல் வாழ்கிறார்கள். இரண்டாவது இடத்தில் இருப்பது வந்து சைனா. சைனாவில் 336 மில்லியன் மக்கள் இன்னுமுமே இணைய வசதி இல்லாமல் இருக்கிறார்கள். முதலாவது இடத்தில் இருக்கின்றது இந்தியா. இந்தியாவை பொறுத்தவரையில் மொத்த சனத்தொகையில் 48% மக்கள் இன்னுமுமே இணைய வசதி இல்லாமல் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். அது வந்து 684 மில்லியன் மக்கள் வந்து இன்னுமே இணைய வசதி இல்லாமல் இந்தியாவில் வாழ்ந்து கொண்டு இருக்கின்றார்கள்.